விழாவில் கலந்து கொண்டுள்ள அத்தனை பேரையும் இந்த மாலை நேரத்தில் வணங்கி, மிக அற்புதமாக சீர்காழி பகுதியிலே அரசு பள்ளி என்று கூறினாலே ஒரு சிறப்பானதொரு முத்திரையை பதிக்கக்கூடிய அகணி அரசு உயர்நிலைப் பள்ளியினுடைய அத்துணை சார்புமிக்க பெரியவர்களை வணங்கி, இன்றைய தினம் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு செய்துள்ள இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவரும் தமிழகத்திலே காவல்துறையினை கட்டிக்காத்த பெருந்தகையாக இருக்கக்கூடிய திருவாளர் முனைவர் எம் எஸ் முத்துசாமி ஐயா அவர்களை போற்றி வணங்கி, மற்றும் இந்த நிகழ்விலே தலைமை உரையாற்றி மிக அற்புதமாக இந்த பள்ளியை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர் திரு கோ ஜனார்த்தனன் ஐயா அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள வரவேற்புரையாற்றி சென்றுள்ள மாஸ்பரின் அவர்களையும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள திரு சுந்தரராஜன் பழனிசாமி சார் மற்றும் ஜான் ஹென்றி மணிகண்டன், இந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் பாரதி, கவிதா, ஆனந்தி, கிருத்தியா ஆகியோர்களை இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள உடற்கல்வித்துறையிலே பல்வேறு சாதனைகளை புரிந்திட்ட திரு செல்லத்துரை அவர்கள், திரு விவேகானந்தன் அவர்கள், குமரகுரு அவர்கள், திரு மீனாட்சி, ஸ்டாலின், ராஜதுரை அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள இந்த ஊரினுடைய தலைவர் திரு மதியழகன், முன்னாள் தலைவர் ஐயப்பன், என்னுடைய மாணவர் ராஜேஷ், திரு சசிகுமார், திரு ரிப்போர்ட்டராக இருக்க செயல்படக்கூடிய இந்த பகுதியினுடைய ஆதித்யா மற்றும் சிவா ஆகியோர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியை கூறிக்கொண்டு, இன்றைய தினம் முப்பெரும் விழாவாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே விளையாட்டுத்துறையும் மதிக்கத்தக்க அளவிலே சமமாக எண்ணக்கூடிய இந்த பள்ளியினுடைய அத்தனை ஆசிரியர் பெருமக்களை இந்த நேரத்தில் பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் உலக அளவிலே இந்தியாவினுடைய பங்களிப்பு இருக்கின்றது விளையாட்டிலே, ஆனால் பதக்கமோ இல்லை. அதற்கு காரணம் என்ன என்று நாம் ஆய்வு செய்தால் ஒன்றே ஒன்று, எந்த ஒரு பள்ளியிலையும் விளையாட்டுத்துறையினுக்கு அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுக்க கொடுப்பது கிடையாது. அதே போன்று அந்த மாணவ செல்வங்களை பாராட்டுவது கிடையாது. அதே போன்று உடற்கல்வி ஆசிரியர்களை ஒரு பாதுகாவலராக வைத்துக் கொள்ளக்கூடிய நிர்வாகம் தான் உள்ளது. அவர்களுக்குரிய ஒரு முக்கியத்துவம் கிடையாது. ஆகவே இந்த பள்ளியை பொறுத்தவரை இந்த ஆண்டு அனைவரும் சேர்ந்து இந்த ஊர் மக்களும் இந்த ஊர் பெரியவர்களும் முன்னாள் மாணவ செல்வங்களும் அத்தனை பேரும் சேர்ந்து பச்சையப்பன் அறக்கட்டளை நிமிடம் அவர்களை சென்று அணுகி மிக அற்புதமாக இந்த விளையாட்டு மைதானத்தை பெற்றிருப்பது மிகவும் போற்றத்தக்க விஷயம். அத்துணை பேருக்கும் என்னுடைய சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் மாணவர்களை முதல் மரியாதை கொடுத்து பொறியியல் கல்வியிலும் சரி மருத்துவத்திலும் சரி சேர்ப்பதற்கு முதல் ஒரு படியை விளையாட்டுத் துறையில் சாதனை செய்த மாணவர்களுக்கு அங்கீகாரம் செய்து முதல் சீட்டை வழங்குகின்றார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. மாணவ செல்வம் நிச்சயம் தெரியாது. விளையாட்டுத் துறையிலே சாதிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முதல் சீட்டு வழங்கப்படுகின்றது, மருத்துவத்துறையிலே சரி, பிஇ பொறியியலிலும் சரி. ஆகவே மாணவ செல்வங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற மிக அற்புதமான விளையாட்டு மைதானத்தினை இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களும் ஊர் பெரியவர்களும் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் இங்கே பெற்று தந்துள்ளார்கள். ஆகவே அனைவரும் அதை சேர்ந்து தினந்தோறும் பயிற்சி பெற வேண்டும். இங்கே பயிற்சி அளிப்பது யாரு? அதற்கு அடுத்தபடி மிக முக்கியமான செய்தி. இங்கே பயிற்சி அளிக்கக்கூடிய திரு ஜான் ஹென்றி அவர்கள் கபடி துறையிலே கபடியினுடைய தனிப்பட்ட விளையாட்டிலே பல்வேறு சாதனைகளை புரிந்தவர். இந்த பகுதியிலே கிட்டத்தட்ட நான் கூறுவதெல்லாம் இருபது ஆண்டுக்கு முன்பாக சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே கபடி என்று தெரியாத காலத்திலே அகில இந்திய அளவில் நடைபெறக்கூடிய கபடி விளையாட்டிலே நம்மளுடைய தமிழகத்தினுடைய சார்பிலே திரு ஜான் ஹென்றி அவர்கள் தனிப்பட்ட ஒரு நபராக அதில் கலந்து கொண்டு ஏழு பேர் விளையாடக்கூடிய அந்த அணியிலே ஒருவராக கலந்து கொண்டு சிறப்பு செய்த ஒரு பெருந்தகை. அதே போல பல்கலைக்கழகங்களுக்கு இடையே நடைபெற்ற போட்டியிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து அவர் பங்கு பெற்று பல்வேறு சாதனைகளை பெற்றவர். அவர்கள் இன்றைய தினம் உங்களுடைய பள்ளிக்கு உடற்கல்வி ஆசிரியராக இங்கே இருக்கின்றார்கள். ஆக இது போன்ற மிக அற்புதமான ஒரு விளையாட்டு மைதானத்தை பெற்றிருப்பது மிகவும் அற்புதம். இந்த ஆண்டு நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியிலே இந்த பள்ளியிலிருந்து சென்ற ஆண்டிலே எஸ் அன்புக்கரசு என்ற மாணவர் விளையாட்டு மைதானமே இல்லாத ஒரு பள்ளியிலிருந்து சீர்காழி குறுவட்டத்திலிருந்து முதலிடம் பெற்றும், மயிலாடுதுறை வருவாய் மாவட்டத்திலிருந்து முதலிடம் பெற்றும், கூட்டு மண்டல அளவிலே முதலிடம் பெற்றும் அவர்கள் திரு அன்பு அன்புக்கரசு என்ற செல்வன் இந்த பள்ளியினுடைய மாணவர் ஒன்பதாம் மாணவர் முதலிடம் பெற்று மாநில அளவில் பங்கு பெற்றார்.
ஏனென்றால் இந்த இடத்துல கூறிக்கொள்வது என்னன்னா, மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ரெக்கக்னைஸ் பண்ண ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேயே ஒரு பையன் கூட மாநில போட்டி கலந்துக்கல சார். ஆனா ஒரு சின்ன ஒரு கிராமத்துல விளையாட்டு மைதானம் இல்லாத ஒரு இடத்துல இருந்து ஒரு மாணவர் மாநில போட்டியை கலந்து கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்காக அந்த மாணவரை இந்த நேரத்தை பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல அந்த மாணவரை தயார் செய்து அந்த மாணவரை பங்கேற்பு செய்த இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்கள் இந்த நேரத்திலே பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல இந்த ஆண்டு அந்த மாணவர் சிலம்பம் போட்டியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். ஆகவே இது போன்ற சாதனைகளை செய்யக்கூடிய இந்த பள்ளியினுடைய வளர்ச்சியை மிக அற்புதமாக இந்த நேரத்தை பாராட்டுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முன்னாள் முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு தலைமை ஆசிரியர் பதவி என்பது ஒரு தேர்னுடைய சக்கரமாக எண்ணக்கூடிய ஒரு மிக பெரிய ஒரு பதவி. அதை அற்புதமாக செய்த ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்துள்ளார். வாங்க, welcome. ஆமா, திரு முன்னாள் ஓய்வு பெற்ற ஆசிரியர் திரு கே சந்திரசேகர் ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். இவருடைய மகனார் மருத்துவத்திலே மிக பெரிய ஒரு ஜாம்பவானாக இருந்த இந்த பகுதியிலே எவ்வளவோ உயிர்களை காப்பாற்றிய பெருந்தகை, அவர்களை ஈன்ற பெருந்தந்தை, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் இந்த பள்ளியிலே பணியாற்றிய பெருந்தகை அவர்களை இந்த நேரத்திலே அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
Hello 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 hello
அடுத்ததாக அந்த உடற்கல்வித்துறையின் சார்பிலே நான் பேசிக்கொண்ட விஷயம், இந்த பகுதி மக்கள், இந்த மாணவ செல்வங்கள் எல்லாரும் கல்வி கற்கின்ற ஒரு விஷயத்தை தவிர்த்து மற்றபடி இந்த காலத்திலே செலவு செய்யக்கூடிய ஒரே விஷயம் இந்த செல்போன்.
hello hello.
அந்த செல்போனை தவிர்ப்பதற்கு மிக அற்புதமான ஒரு விஷயமாக இந்த பகுதியிலே இந்த அத்துணை பெற்றோர்கள் பெற்றிருப்பது இந்த பச்சையப்பன் விளையாட்டு மைதானம். ஆகவே இந்த விளையாட்டு மைதானத்தில் நீங்க பயிற்சி பெற்றால் வருங்காலத்திலே விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள மிக அற்புதமான அந்த சீட்டை பெறுவதற்கு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அரசு பள்ளிக்கு என தனியாக ஒரு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது அனைவரும் அறிந்த செய்தி. அது கல்வித்துறையிலே மேம்பட்டு அதிக மதிப்பெண் பெறக்கூடியவர்கள் அந்த நீட் எக்ஸாம்ல எழுதின பிறகு அந்த மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு தனியாக பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து இடஒதுக்கீடு உண்டு. அதே போன்று இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பெறுவதற்கு முன்னாலே உடற்கல்வித்துறையிலே நீங்கள் மாநில அளவிலே வெற்றி பெற்று முதலிடம் பெற்றால் உங்களுக்கு முதல் சீட்டு வழங்கப்படும். ஆகவே மாணவ செல்வங்கள் இதனை உணர்ந்து இந்த விளையாட்டு மைதானத்தை பெற்றுத்தந்த இந்த பெருந்தகைகள் அத்தனை பேரையும் எண்ணத்தை நீ சீர் செய்கின்ற வகையிலே நீங்கள் அதி கடுமையாக பயிற்சி பெற்று வருகின்ற ஆண்டிலே இந்த பள்ளியிலிருந்து பெறக்கூடிய அந்த மாணவர்கள், செல்லக்கூடிய மாணவர்கள் முதலிடம் பெற்று இந்த பகுதியினுடைய அத்தனை பேரினுடைய கனவை நிறைவு செய்ய வேண்டும். கூடவே இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள பெருந்தகை இந்த பள்ளியின் முன்னாள் மாணவராக இருந்து இந்த பகுதியில் பல்வேறு சிறப்புகளை பெற்றுள்ள ஐயா அவர்களை, சிறப்பு வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களை வேண்டிக் கொள்வது என்னவென்றால், இந்த விளையாட்டு மைதானத்துக்கு சுற்றுப்புற சுவர் எழுப்ப வேண்டும், அதை பாதுகாப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். அது போன்ற உதவிகள் செய்தால் மட்டுமே இந்த விளையாட்டு மைதானம் என்பது இந்த பள்ளிக்கு உரியதாக இருக்கும். ஒரு பள்ளிக்கு உரியதான ஒரு விளையாட்டு மைதானமாக இருந்தால் நிச்சயம் மாணவர்கள் மாணவிகள் தனிப்பட்ட பயிற்சியினை சிறப்பாக செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதை தவிர்த்து ஓப்பனா அது ஓப்பன் கிரவுண்டா இருந்துச்சுன்னு சொல்லியாச்சுன்னா மாணவ செல்வங்கள் பயிற்சி பெற முடியாது. அதனுடைய இடர்பாடுகள் நிறைய உண்டு. ஏன்னா நான் அதாவது உடற்கல்வி ஆசிரியர்கள் சுதந்திரமாக பயிற்சி கொடுப்பதற்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றால் சுற்றுச்சுவர் எழுப்பப்பட வேண்டும். மிக அற்புதமாக இந்த ரைனிங் சீசன், அதாவது மழைக்காலத்தில் கண்டிப்பா தண்ணி நிற்கும். ஆகையால் ஒரு ரெண்டு மூன்று அடிகள் இது உயர்த்தப்பட வேண்டும். அது மேல ரெட் சாயில் போடப்பட வேண்டும். அதெல்லாம் செய்தால்தான் அடுத்த பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் ஓடக்கூடிய, ஏன்னா ஸ்பைக்ஸ் என்று கூடக்கூடிய ஒரு உபகரணம் ஓடுவதற்காக உள்ளது. அந்த ஸ்பைக்ஸ் போட்டு ஓடணும்னு சொல்லியாச்சா அதுக்குரிய விளையாட்டு மைதானம் ஓடுதளம் இருக்கப்பட வேண்டும். ஆகவே அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்பட இந்த பகுதியினுடைய அத்துணை பொதுமக்களுடைய மெயினான உண்மையான அவருடைய நேசமான ஒரு குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அந்த பேருக்கு ஒரு பர்ஃபெக்ட் ஒரு கிரவுண்டு இருந்தாலும் இந்த மாணவ செல்வங்கள் இந்த பகுதியினுடைய பகுதியிலிருந்து மாவட்டத்திலும் பல்வேறு பகுதியிலும் சென்று அனைத்து வெற்றிகளையும் பெற்று இந்த பகுதிக்கு பெருமை சேர்ப்பதோடு மட்டுமல்லாது அரசினுடைய இப்ப எங்களுடைய பள்ளி சபாநாயகர் முதல்ல இந்து மேல்நிலைப் பள்ளியிலிருந்து இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது மாணவர்கள் மாநில போட்டி கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் ஒரு நம்ம தரமான ஓடுதளம் இருக்கின்றது. ஆகவே தரமான ஓடுதளம் இருந்தால் நிச்சயம் அந்த மாணவ செல்வங்கள் பல்வேறு சாதனைகளை பெற்று அவர்கள் வாழ்க்கையில் வளம் பெறுவார்கள். அதற்கு முதியவர்களாக இருக்கக்கூடிய நாம் தான் அவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கப்பட வேண்டும். ஆகவே இது போல பெரிய ஒரு நபர்கள் பெரிய ஒரு சிறப்பு வருகை புரியும் போது அவர்களுடைய உங்களுடைய தூண்டுதல் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களை தூண்டுதல் படுத்தி மிக அற்புதமான ஒரு விளையாட்டு மைதானத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் இந்த மாணவர்கள் பல்வேறு சாதனைகள் புரிவார்கள் என்று கூறி இந்த வாய்ப்பினை நல்கிய இந்த தலைமை ஆசிரியர் உட்பட்ட அனைத்து அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.